நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதிக்கும் விதமாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்தும், பட்டியலின மக்களின் இட ஒதுக்கீட்டை நீர்த்துப் போக செய்யும் அருந்ததியர் உள் இட ஒதுக்கீட்டை ரத்து செய்ய வலியுறுத்தி விருத்தாசலம் அடுத்த மங்கலம்பேட்டையில் இந்திய குடியரசுக் கட்சி ஒருங்கிணைக்கும் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தில் மாநில இணை பொதுச் செயலாளர் மங்காபிள்ளை அவர்களின் சிறப்புரையை காண இருக்கிறோம்.
முடிவதில்லை. இவர்கள் அருந்ததியருடைய உள்ஒதுக்கீடை கொடுத்து கருணாநிதி என்ன செய்தார்? 1998 உள்ஒதுக்கீடு வழங்குவதற்காக ஜனார்த்தனம் ஆணையத்தை உருவாக்கி அந்த ஜனார்த்தனம் ஆணையம் ஒரு கணக்கெடுப்பை நடத்தி அந்த ஆணையத்தின் மூலமாக அருந்ததியர்களுக்கு 3% உள்ஒதுக்கீடை வழங்கினார்கள். அந்த உள்ஒதுக்கீடு சட்டத்திலே உள்ஒதுக்கீடு மட்டும் சட்டம் செய்துவிட்டு திரும்ப ஒரு ஜீவோவாக போட்டு முன்னுரிமை என்கிற அடிப்படையில் இன்றைக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டின் காரணமாக இன்றைக்கு பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கிற பறையர் சமுதாயம், பள்ளர் சமுதாயம், இன்னும் இருக்கிற குதிரை வண்ணார் போன்ற சமுதாயம் எல்லாம் இன்றைக்கு கல்வியிலே வேலை வாய்ப்பிலே புறந்தள்ளப்பட்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு அவர்களுக்கு மறுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு சமூகத்திற்கு மட்டும் 2.5% இருக்கிற அருந்ததியர்கள் மட்டுமே இன்றைக்கு SC/ST இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிற ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி இன்றைக்கு உட்சாதி மோதலை உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு வேண்டாம், எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஆக நாங்கள் இதை சொல்லும் பொழுது இப்ப அருந்ததியர் எங்கள் மேல் வேகப்படுகிறார்கள். என்னுடைய சகோதரர்கள், இங்கே இருக்கிற அருந்ததியர்களோடு நாங்கள் பழகுகின்றவர்கள், ஒன்றாக அண்ணன் தம்பியாக இருக்கிறவர்கள், நாங்கள் மாமான் மச்சானாக பேசிக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் இதை பேசுகிற பொழுது எங்களை அவர்கள் எதிர்க்கிறார்கள், அவர்களை நாங்கள் எதிர்க்க வேண்டிய அந்த கட்டாயத்தை கருணாநிதி உருவாக்கி இன்றைக்கு உட்ஜாதி மோதலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இதை நாங்கள் எதிர்த்து பேசுகிற பொழுது நாங்கள் ஒரு பேரணி நடத்தினால் அருந்ததியர் ஒரு பேரணி நடத்துகிறார்கள். ஆக இது எங்கே போய் முடியும் என்பதை கருணாநிதிக்கு நல்லா தெரியும். சண்டை மூட்டி விடுறதில்ல, கட்சிகளை பிளப்பதில்ல, கில்லாடி கருணாநிதி, யாராலையும் அதை செய்ய முடியாது. எத்தனை கட்சியை உடைச்சவரும் தெரியும். ஆக அப்படிப்பட்டவர் கொண்டு வந்த இந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு பாதிப்பை இன்றைக்கு தலித் மக்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. ஆகவே தான் தொடர்ந்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அண்ணன் தமிழ் முதல்வன் அவர்கள் பல்வேறு இடங்களிலே ஆர்ப்பாட்டங்களையும் இன்றைக்கு கருத்தரங்களையும் உருவாக்கி இந்த மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வருங்கால நம்முடைய படித்த தங்களுடைய பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்கு செல்ல முடியாது. எப்படியோ நாம் கடன் வாங்கி எங்கே கந்து வட்டிக்கு வாங்கி படிக்க வைத்த நம்முடைய பிள்ளைகளை வேலை வாய்ப்புக்கு அரசாங்க உத்தியோகத்திற்கு இன்றைக்கு செல்ல முடியாத நிலை இருக்கிறது. இதை யாரா கேட்கிறான்னா நம்ம தான் கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு முன்னாடி வேலைக்கு போனான் பாரு, அவன் ஒருத்தன் கூட இதை பேச மாட்டான். ஏன்னா அவன் வளர்ந்துட்டான்.
அவன் புள்ள பதவிக்கு வந்துட்டான், அவன் IAS அதிகாரி ஆயிட்டான், அவன் போலீஸ் SP ஆயிட்டான், அவன் எல்லா பதவிக்கும் வந்துட்டான், அவன் குடும்பம் வளர்ந்து நல்ல பணக்காரன் ஆகிறான். அவன் பையனை எப்படியாவது வெளிநாட்டுக்கு அனுப்பி பெரிய படிப்பு படிக்க வச்சு அவனை வேற தனியார் கம்பெனியில வேலைக்கு அனுப்பிச்சிருவான். ஆக எல்லாம் தனியார் நிறுவனமா இருக்கு. அதனால அவன் இதை பத்தி பேசவே பாபா அம்பேத்கர் அவர்கள் தான் சொன்னார், நான் எந்த சமூகம் எந்த படித்தவர்கள் இந்த மக்களை திரும்பி பார்ப்பார்கள் என்று நினைத்தேனோ, நான் இருக்கிற காலத்திலேயே இந்த படித்தவர்கள் இந்த மக்களுக்கு துரோகம் இழைக்கிறார்கள், எனக்கு துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், வேலைக்கு சென்றவர்கள் இந்த மக்களை திரும்பி பார்க்க மறுக்கிறார்கள் என்று மனம் வெதும்பி வெந்து வெந்து போனவர் பாபா அம்பேத்கர் அவர்கள்.